ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஓகே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான டேஸ்டியான fish fry எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
இன்றைக்கி நான் பார்த்தீங்க அப்படின்னா சங்கரா மீன் வந்து 1 கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். ஸோ அதை வந்து நல்லா வந்து கீரல் கீரலாக இது மாதிரி போட்டுக்கோங்க. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது மாதிரி போட்டோன்னா தான் உள்ளுக்குள்ளே நல்லா மசாலா இறங்கி டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இது மாதிரி வந்து குட்டி குட்டியாக மீன் வாங்கி நம்ம சமைக்கிறப்போ டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த சங்கரா மீனில் பார்த்தீங்கன்னா முள்ளுமே நமக்கு ரொம்ப அதிகமாகலாம் இருக்காது. குழந்தைங்க பெரியவங்க எல்லாம் சாப்பிடக்கூடிய மாதிரி தான் இருக்கும். ஓகே, இது மாதிரி நான் வாங்கிட்டு எல்லாத்தையுமே கீரல் போட்டு நானே கீரல் போட்டு எடுத்திருக்கேன். இப்போ இதில் மசாலாலாம் பிரட்டிடலாம். இந்த மீனுக்கு தேவையான காரத்துக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். 1.5 ஸ்பூன் அப்படின்னா பெரிய ஸ்பூனில் டேபிள் ஸ்பூன் சொல்லுவோம் இல்லையா, அதில் வந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து வர மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். நாங்கள் வந்து நல்லாவே வந்து மீனில் வந்து காரம் இருந்தாச்சு அப்படின்னா தான் பிடிக்கும். ஸோ அதுக்காக வேண்டி கூட வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஆல்ரெடி வந்து மஞ்சள் போட்டு நான் கழுவி வச்சிருக்கனால 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இல்லைன்னா நீங்கள் கொஞ்சம் அதிகமாக கூட சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகு தூள் சேர்த்துக்கோங்க. இது வந்து மீனுக்கு ரொம்ப ரொம்ப ஃப்ளேவர் கொடுக்கக்கூடியது. கூடவே பார்த்தீங்கன்னா பெருஞ்சீரகத்தூள் அப்படின்னு சொல்லுவோம்ல, சோம்பு தூள் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதோ இது மாதிரி இருக்கும்ல, அந்த சோம்புடைய தூள் வந்து நான் வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இது கூட வந்து ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு இந்த ஃப்ளேவர் பிடிக்காதுன்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா, ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளோர் மாவு ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ நான் இன்றைக்கி 1 கிலோ மீன் எடுத்துருக்கிறதுக்கு நான் 2 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணுறேன். ஒருவேளை நீங்கள் கூடவோ குறைச்சோ நீங்கள் மீன் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னா கம்மியாக இருக்குன்னா அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஓகேங்களா, இதுலேயும் வந்து கொஞ்சம் நான் எடுத்து வச்சிடறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது கூட வந்துட்டு மீன் நல்லா கிறிஸ்பியாக நமக்கு வந்து அந்த மேலே கோட்டிங்லாம் நல்லா சூப்பராக வரணும் அப்படிங்கிறதுக்காக கடலை மாவு ஆட் பண்ணிக்கிறேன். கடலை மாவு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1லேருந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. மாவு வந்து அதிகமாக ஆட் பண்ணணும் அப்படின்ற எந்த அவசியமும் இல்லை, கம்மியாகவே ஆட் பண்ணிக்கோங்க. கூட வந்து உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாவெல்லாம் வந்து எதுக்கு ஃப்ளார் ஆட் பண்ணிக்கோம் அப்படின்னா நல்லா வந்து ஒரு கோட்டிங் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக. இதெல்லாம் ஆட் பண்ணி முடிச்சுட்டு மேலே வந்து ஒரு அரை எலுமிச்சம்பழத்தை லைட்டாக பிழிஞ்சு விட்டுக்கோங்க. அப்போது மீன்லலாம் நல்லா இறங்கி அதோடைய டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அதுக்காக தான் வந்து நம்ம லெமன் பிழிஞ்சிடும். லைட்டான ஒரு மைல்டான ஒரு புளிப்பு சுவை கொடுக்கும். ஒருவேளை உங்களுக்கு அது பிடிக்காது அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். இப்போ வந்து இதை நல்லா பெரட்டிக்கோங்க. சப்போஸ் வந்து உங்களுக்கு பெரட்டுறதுக்கு கொஞ்சம் வர வரன்னு இருக்குது அப்படின்னா லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. ஸோ ரொம்ப ரொம்ப லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கணும், ரொம்ப அதிகமாக போயிடுச்சுன்னா நல்லா இருக்காது. ஸோ இது மாதிரி வந்து நான் எல்லாமே சேர்த்து பெரட்டி எடுத்திருக்கேன். ஒருவேளை மீன் கழுவுன தண்ணியே வந்து உங்களுக்கு நல்லா கரெக்டாக இருந்துச்சு, வெட்டாகவே இருந்துச்சுன்னா ஓகே. இப்போ இது மினிமம் வந்து ஒரு அரை மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊறணும். ஓகே, மீன் வந்து ஒரு பக்கம் நல்லா ஊறியாச்சு. இப்போ வந்து அந்த மீனை வந்து நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். உங்களுக்கு ஒருவேளை ஸ்வாலோ ஃப்ரை பண்ண பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் அப்படி பண்ணிக்கோங்க. இல்லை டீப் ஃப்ரை பண்ண பிடிக்கும் அப்படின்னா அப்படி பண்ணிக்கோங்க. நான் வந்து மீடியமாக எண்ணெய் ஊற்றிட்டு மீன் வந்து லைட்டாக பாதியாக மூழ்கிற வரைக்கும் மட்டும்தான் நான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஸ்வாலோ ஃப்ரை தான் கிட்டத்தட்ட பண்ணுறேன். ஸோ போட்டுட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இது வந்து எண்ணெய்லாம் அதிகமாக இழுக்காது. ஏன்னா நம்ம இதில் கடலை மாவு சேர்த்துருக்கோம், கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கோம். ஸோ அதனால் வந்து நமக்கு எண்ணெய் வந்து அதிகம் இழுக்காது. ஒருவேளை உங்கள்கிட்ட கார்ன்ஃப்ளவர் மாவு இல்லைன்னா நீங்கள் வந்து அரிசி மாவு கூட சேர்த்துக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ரெண்டுக்குமே ஒன்றும் பெரிய வித்தியாசமும் வராது. இப்போ மீனை போட்டுட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள், உடனே திருப்பி விடக்கூடாது. நான் வந்து கரெக்டாக ஒரு நிமிஷம் கழிச்சு தான் நான் திருப்பி விடுறேன். உங்களுக்கு நான் பாஸ் பண்ணிவிட்டு காமிக்கிறனால உடனே திருப்புற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணலாம். பட் ஆனால் ஒரு நிமிஷம் பாருங்கள், அது லேசாக அந்த மசாலா வந்து எண்ணெயில் ஒட்டி பிடிக்கணும். இல்லைனா எல்லா மசாலாவும் எண்ணெயில் கரைஞ்சிரும். ஸோ அதனால் மீனை போட்டு உடனே திருப்பிட வேண்டாம். ஒரு 5 மினிட்ஸ், சாரி 5 மினிட்ஸ் இல்லை, ஒரு 2 மினிட்ஸ் நல்லா கொஞ்சம் ஹை ஃப்ளேம் வச்சுட்டு 2 மினிட்ஸ் கழிச்சு திருப்பி விடுங்க. இதுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சு வச்சு நல்லா பெரட்டி விட்டு நல்லா மீன் வந்து பொன்னிறமாக செவந்தூட்டி வெளியில் எடுத்துட வேண்டியதான். அவ்வளோதான், நம்மளோட சங்கரா மீன் சூப்பராக வந்து நல்லா ஃப்ரை ஆகிட்டுருக்கு. அவ்வளோ வாசனையாக இருக்குது. வீடே வந்து ரொம்ப ரொம்ப கம கம கமன்னு வாசனையாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மீன் பிடிச்சிருக்கும், நான் செஞ்சிருக்க மெத்தட் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு இதில் பார்த்தீங்கன்னா நல்லா பொரிச்ச கருவேப்பிலை இருக்குல்ல, அதை வந்து மேலால் தூவி விட்டோம் அப்படின்னா அப்படியே வந்து அதோடைய இந்த கிறிஸ்பினஸ், அதுக்கப்புறம் வந்து அதோட ஃப்ளேவர் எல்லாமே அப்படியே இறங்கும். ஸோ ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இதே மெத்தடில் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராக வருங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் கவிஷ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வர பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. ஸோ that நான் எப்பெல்லாம் வீடியோஸ் பண்ண உங்களுக்கு தவறாமல் நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். நீங்களும் மிஸ் பண்ணாம பார்க்கலாம். உங்களை இன்னொரு வீடியோல மீட் பண்றது வரைக்கும் பை, thank you.